உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? என் எண்ணம் ஈடேறாதா?
கண்ணா, என் பெண்ணை காப்பாற்று, என் பெண்ணை காப்பாற்று. பெருமான், பிறந்து மொழி பயின்று பேசத் தெரிந்த நாள் முதல் நான் உன்னிடம் பொன் கேட்டேனா, பொருள் வேண்டினேனா, மண் கேட்டேனா? ஆனால் இன்று மட்டும் ஒன்றே ஒன்று கேட்கிறேன். என் பெண்ணுக்கு நல்லறிவை கொடு. கண்ணிறைந்த ஒரு கணவனுடன் அவளை வாழவிடு. உன்னையே நினைத்து உனக்கே மாலை சூட்டுவேன் என்று புலம்பும் அவள் உள்ளத்தை நீயே மாற்று. பாவை நோன்பிருந்து உண்மையில் பாவி பாடிய பெண்ணை பார்ப்பவர் பைத்தியம் என்று பழித்துக் கூறும் நிலைக்கு ஆளாக்கிவிடாதே. அதை என்னால் தாழவே முடியாது. மகிழ்ச்சியோடு நான் பார்க்கும் மணமகனுக்கே என் மகள் மாலை சூடி இல்வாழ்க்கை நடத்தும் மனப்பக்குவத்தை கொடு. இல்லை என்றால் இந்த கணமே என் உயிரை உற்று வழிகளில் ஏற்றுக்கொள்.